கிட்டத்தட்ட 7 லட்சம் மெட்ரிக் டன் மா உற்பத்தி, இப்பொழுது 3,52,000, 3.5 லட்சம் மெட்ரிக் டன் இப்போ குறைஞ்சிருச்சு, பாதியாக குறைஞ்சி போச்சு இன்னைக்கு. சரி, குறைஞ்சிருக்குது, விலையே கிடைக்குமா? இல்லை. கடந்த ஆண்டு 22,000 ரூபாய் ஒரு டன், 28,000 ரூபாய் வரைக்கும் கிடைச்சது. ஆனால் இந்த ஆண்டு 3,500, 3,000, 4,000. இதற்கு இதை கேட்ட உடனே எனக்கு என்னடா இவ்வளோ மோசமா, உடனே முதல் முதல் அறிக்கை விட்டது நான் தான். அதன் பிறகு நம்முடைய நிர்வாகிகள், நம்முடைய ஆலயமணி அவர்கள், வேலுச்சாமி அவர்கள், நம்முடைய உழவர் பேரியக்கத்தின் தலைவர் செயலாளரை அனுப்பி வைத்து இது என்ன முதல்ல சொல்லுங்க. ஆனாலும் இதற்கு தீர்வு வரவில்லை. காரணம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கோ அல்லது வேளாண் துறை அமைச்சர்களுக்கோ இதற்கு நேரம் இல்லை. இவர்களுக்கு இந்த பிரச்சனையை பற்றி தெரியல. இவ்வளோ குடும்பங்கள், லட்சக்கணக்கான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுல ஒரு மாஃபியா, ஒரு கார்டல் சொன்னாங்க. 70 தொழிற்சாலைகள் ஒரு காலத்துல இருந்தது. அங்க அப்போ போட்டி போட்டுவிட்டு விலையை நிர்ணயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மாஃபியா பெரிய தொழிற்சாலைகள் 4, சின்ன சின்னதாக ஒரு 10-15 வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டியவர்கள் அவ்வளவுதான். இந்த மாஃபியாவை யார் வழி நடத்துகிறார் என்றால் ஆளுங்கட்சி திமுகவை சார்ந்தவர்கள். எதுலேயும் விட்டு வைக்கிறது இல்லை. இப்போ காசுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. உங்களுக்கு வேண்டியது பணம், பணம், பணம். எவ்வளோ மோசம். அதுவும் நான் சொன்னேன், ரெண்டாவது அறிக்கையை விட்டப்போ நான் சொன்னேன், ஆந்திரா கிட்ட போய் கத்துக்குங்க, உங்களுக்கு தெரியலன்னா ஆந்திரா கிட்ட போய் கத்துக்குங்க, கர்நாடகா கிட்ட போய் கத்துக்குங்க. ஆந்திராவில் அங்கே சந்திரபாபு நாயுடு கடந்த ஆண்டே அது செஞ்சிருக்கிறாரு. இந்த ஆண்டும் 4,000 ரூபாய் ஒரு டன்னு மாம்பழத்துக்கு ஊக்கத்தொகை கொடுத்திருக்கிறாரு. அதே வேளையில் இப்போ என்கிட்ட மட்டும் ஆட்சி இருந்ததுன்னா இந்த தொழிற்சாலை 20,000 ரூபாய் கொடு, நீ நட்டமோ லாபமோ நீ கொடுத்து, நீ எவ்வளோ லாபம் பண்ணிட்டு இருக்கிற கொடுத்து நிர்ணயம் பண்ணி எடுத்து விட்டுட்டு இவர் போய் பேச்சுவார்த்தை என்ன முத்தரப்பு பேச்சுவார்த்தை பண்ணி என்ன பண்ண போறாங்க? இல்லை இவன் தொழிற்சாலை பண்ணலாம் கரண்ட் பிடுங்கி விட்டுடு, என்ன இது இவ்வளோ கொள்ளை அடிச்சுக்கிட்டு விவசாயிகள் தான். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது உங்களுக்குலாம்? தமிழ்நாட்டில் 63 விழுக்காடு மக்கள் விவசாயிகள், விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மக்கள் 63 விழுக்காடு. ஆனால் அவங்க முன்னேற்றம் என்பது 0. 1% 2% சொல்ல மாட்டோம், 0. இது இன்னொன்று மிக வேதனையான ஒரு செய்தி என்னன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட ஒரு 78 ஆண்டுகள் முடிந்து 79வது ஆண்டு. இந்த 79 ஆண்டுகளில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேளாண் துறை வளர்ச்சி -0.5%, 8%.
முதல் முறையாக மைனஸ்ல போயிட்டு இருக்குது. அப்போ இது என்னையா திராவிட மாடல், இது என்னையா விடியல், இது என்ன வளர்ச்சி? ஒரு மாநிலம் வளரணும்னா விவசாயிகள் வளர்ந்தாதான் அந்த மாநில வளர்ச்சி. நீ பெரிய பெரிய ஐடி பார்க்கு, டாடா அந்த இந்த பார்க் வச்சுக்கிட்டு, இந்த ஸ்மார்ட் சிட்டி பில்டிங் வச்சுக்கிட்டு அது வளர்ச்சியாயா? விவசாயிகள் வளர்ந்தாதான் வளர்ச்சி, அது உண்மையான வளர்ச்சி. ஒரு மாநிலத்தில் 2ல 3 2 பங்கு மக்கள் வளர்ந்தாதான் வளர்ச்சி. ஆனால் அங்கே ஆந்திராவில் இன்னைக்கு கிட்டத்தட்ட 12,000 ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு டன் மாம்பழத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே அதை வெட்டுறதுக்கே சொல்றாரு ஐயா, சொல்லிட்டு இருக்காரு 3,000 ரூபாய் வெட்டுக்கூலி. அது வெட்டுக்கூலின்னா அறுக்கிற கூலி, பழத்தை பறிக்கிற கூலி, அது பண்ண முடியாது. 3,000 ரூபாய் கொடுத்துட்டு நீ 4,000 ரூபாய்க்கு அவன் கொடுத்தானா எதுக்கு? அப்புறம் நிறைய விவசாயிகள் அப்படியே மரத்திலே விட்டுட்டாங்க, கீழே அப்படி விழுந்து போச்சு, ரோட்ல கொட்டிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வேற எங்கேயுமே நடக்காதியா, நடக்காதியா. அதே போன்ற கர்நாடகாவில் அங்க என்ன பண்ணாங்க, அங்க இருக்கிற முதலமைச்சர் சித்தராமையா, அவர் காங்கிரஸ், ஆனாலும் அவர் என்ன பண்ணாரு, மத்திய அரசிடம் போய் சண்டை போட்டு அங்க மத்திய அரசுக்கும் கர்நாடக அரசுக்கும் ஒரு பேக்கேஜ். என்ன பேக்கேஜ்? நீங்க மொத்தமா 2.5 லட்சம் டன்னு மாம்பழம் நீங்க கொள்முதல் செய்யுங்க, அதுல நான் ஒரு டன் மாம்பழத்துக்கு நான் 4,000 ரூபாய் கொடுக்குறோம், அது ரெண்டு பேர் பிரிச்சுப்போம். நியாயமானது. அப்படி கர்நாடகாவில் செஞ்சாங்க. ஆந்திராவில் அதெல்லாம் விட இல்லை, ஊக்கத்தொகை 4,000 ரூபாய் ஒரு டன்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா இங்க தூங்கி கொண்டிருக்கின்ற ஒரு அரசு, கேவலமான ஆட்சி செய்கின்ற ஒரு அரசு, மக்கள் விரோத அரசு, விவசாயிகள் விரோத அரசு, ஒரு அரசாயா என்ன பண்ண போறோம் அதுக்கு? இப்ப மாம்பழம் உலகம் முழுவதும் இங்கிருந்து போயிட்டு இருக்குது. மாம்பழம் டிமாண்டு உலகத்துல எப்பவுமே அதிகமாக தான் வந்துட்டு இருக்கு, குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்புறம் எங்கிருந்தியா நீங்க விலையை குறைக்கிறீங்க? எதுக்கியா குறைக்கிறீங்க? நீங்க என்ன பேச்சுவார்த்தை நடத்துறீங்க? கடைசியில பேச்சுவார்த்தை நடத்தி என்ன என்ன நெட் ரிசல்ட், என்ன என்ன விளைவுகள் என்ன வந்தது? ஒரு சீசன் தான் அது மாம்பழம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஒரு டீ ஒரு பிஸ்கெட், அவ்வளோதான் பேச்சுவார்த்தையில். அவ என்ன விவசாயம் பட்ஜெட்டு போட்டால் அந்த விவசாயம் பட்ஜெட்டு போடுறதுக்கே பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் காரணம். தொடர்ந்து நாங்கள் 17 வருஷமா விவசாய பட்ஜெட்டை போடணும் போடணும் போடணும், நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கை, ஷேடோ அக்ரிகல்ச்சரல் பட்ஜெட் போட்டு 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 அப்புறம் ஏதோ விளம்பரத்துக்கு போட்டாங்க. போட்டுட்டு என்ன எவ்வளோ பட்ஜெட்டில் ஒதுக்கினாங்க தெரியுமா விவசாயத்திற்கு? 13,000 கோடி.
13,000 கோடி ஒதுக்கி ஒரு விவசாயம், ஒரு மாநிலம், இவ்வளோ பெரிய மாநிலம், 8 கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாங்கள் கேட்கறது 80,000 கோடி கேட்டோம் விவசாயத்துக்கு ஒதுக்குங்கன்னு. 13,000 கோடி வச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு பட்ஜெட் எதுக்கியா? இதை விட்டுட்டு போயிடலாம, எது யாரை ஏமாத்துறீங்க? இதே போன்ற நீர்ப்பாசன திட்டங்கள் இதுதான் ஏன் வேணும். இன்னைக்கு நமக்கு மழை வருது. இப்போ ஒரு காலத்துல நமக்கு தென்மேற்கு பருவம், வடகிழக்கு பருவம், 2 பருவம். இப்போ தென்மேற்கு ஓடிட்டு இருக்குது. இப்போ 2 பருவமும் சேர்த்து, இது 2 பருவம் சேர்த்து 6 மாசம். ஆனா 6 மாசத்துல மழை பெய்யுது 45 நாள்ல மழை. அந்த 45 நாள் மழை பெய்யும். சராசரியா 900 மில்லிமீட்டர் பெஞ்சுது தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு 30 நாள்ல பெய்யுது. 45 நாள் பெஞ்ச மழை இன்னைக்கு 30 நாள்ல பெய்யுது. 950 மில்லிமீட்டர் பெய்யுது. கூடுதலா மழை பெய்யுது இன்னைக்கு. ஆனா அதை தேக்கி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இருக்கிற ஏரியெல்லாம் முடிச்சிட்டாங்க, ஏரியெல்லாம் மூடிட்டாங்க, தூர்ந்து போச்சு. ஆற்றுல தண்ணி போச்சுன்னா அது கழிவு. அடுத்து நம்ம கெலவரப்பள்ளி போகிறோம். இப்போ அங்கே பார்க்க போகிறோம். அங்கே பார்த்தா வெறும் கழிவு, திடக்கழிவு, ரசாயன கழிவு. பெங்களூர்ல இருக்கிற செப்டிக் டேங்க், பெங்களூருடைய செப்டிக் டேங்க் இப்போ கெலவரப்பள்ளி டேம். அங்கேருந்து கீழே கேஆர்பி வருது, கேஆர்பிலேருந்து கடலூரில் போய் சேருது தென்பெண்ணை. அதான் இங்கே சுற்றி இருக்கிறவங்க குடிச்சிட்டு இருக்காங்க, பயன்படுத்துகிறாங்க விவசாயத்துக்கு. ஆனால் இதில் எந்த அரசாங்கம், திமுக அரசு கவலை இல்லை. அதை பற்றி தெரியுமா? தெரியல. நமக்கு தான், எனக்கு தான் பதட்டமாக இருக்குது, அடிச்சுக்குது எனக்கு. ஐயோ என்ன செய்யலாம்? இதெல்லாம் சாதாரணமாக செய்யலாம். நாங்கள் என்ன கேட்டேன், 1,00,000 கோடி எங்கேயாவது கடனை வாங்கு, 1,00,000 கோடி ஒரு வருஷத்துக்கு 20,000 கோடி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாட்டில் 20 நீர் பாசன திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. இது சாதாரண திட்டங்கள் என்னை பொறுத்த வரைக்கும். அதுல நிறைவேற்றி அப்பதான் நான் இப்போ சொன்னார் ஐயா சொன்னார், இன்னொரு 10 வருஷத்துல உணவு பற்றாக்குறை ஏன் வரப்போகுது? நிச்சயமா வரும். இப்போ நம்ம மழை பெய்யுது இல்லை, மழை பெய்யுது, மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட். ஆந்திரா இது ஜம்மு காஷ்மீர்ல 60 பேர் இறந்துட்டாங்க. ஹிமாச்சல் பிரதேஷ்ல பார்த்தோம். 2018 அவலாஞ்சி ஊட்டியில கிளவுட் பர்ஸ்ட் 911 மில்லிமீட்டர் ஒரே நாள்ல பெஞ்சுது. தமிழ்நாட்டுக்கு ஒரு வருஷத்து மழை அங்க ஒரே நாள்ல பெஞ்சு. இப்படிதான் அடிக்கடி நம்ம கேட்க போறோம். ஆனா 10 வருஷமா தான், அடுத்த 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு மழை வராதுன்னு சொல்லிட்டாங்க. யாரு? காலநிலை விஞ்ஞானிகள், கிளைமேட் சயின்டிஸ்ட், ஐநா சபையும் சொல்லுது. அதுக்கு என்ன பண்ணணும்? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. நம்ம ஏரி குளங்களை தூர்வாரணும், தடுப்பணை கட்டணும், புதிய ஏரிகள் உருவாக்கணும். மன்னர்கள் காலத்தில் 42,000 ஏரி இருந்தது தமிழ்நாட்டில். இன்னைக்கு 22,000 ஏரி காலி காணோம்.
22,000 ஏரி நம்ம இல்லை. எல்லாத்தையும் எங்கே கலெக்டர் ஆஃபீஸ் எங்கே கட்டுறான்? ஏரியில் கட்டுறான். எஸ்பி ஆஃபீஸ் ஏரியில், கோர்ட்டு எங்கள் ஏரியில், வீடு கட்டணுன்னா ஏரியில், ஹவுசிங் போர்டு. அப்போ வேறு எங்கேயும் இடம் இல்லை. அப்படின்னா உங்களுக்கு நிர்வாகம் தெரியல, இந்த ஏரியோடைய முக்கியத்துவம் தெரியல. நேற்று கூட போனேன், எண்ணேகொல் புதூர் தும்பலள்ளி, எண்ணேகொல் புதூர் படேதலா திட்டம். தருமபுரியில் அந்த எண்ணேகொல் புதூர் தும்பலள்ளி திட்டம் வேணும்னா நம்ம பெருச்சி கவுண்டர் அங்கே இருந்தார், இப்போ நம்ம கூட இல்லை அவர். அவர் தான் இவ்வளோ அங்கே எனக்கு முதல் முதல்ல அங்கே நான் எம்பியா 2014 இருந்தப்போ சொல்லி தும்பலள்ளி வந்து பாருங்கள். தும்பலள்ளி வந்து பார்த்தா 500 ஏக்கரில் டேம், ஒரு சொட்டு தண்ணி இல்லை. 22 வருஷம் ஆச்சு அந்த மாதிரி தண்ணி வந்து. இங்கேருந்து வரணும்னா தென்பெண்ணையில் வருது. தென்பெண்ணையில் வருஷத்துக்கு 4 முறை வெள்ளம் போகுது. அந்த வெள்ளம் போகிறதுல ஒரு எப்படியாவது ஒரு 10-15 TMC கடலுக்கு போகுது. கடலூரில் போய் அங்கே வெளியில் போகுது. அதில் கொஞ்சம் திருப்பி விடணும். இந்த ரெண்டு திட்டம், எண்ணேகொல் புதூர் தும்பலள்ளி திட்டம், எண்ணேகொல் புதூர் படேதலா திட்டம், இந்த ரெண்டு திட்டத்துக்கும் கிட்டத்தட்ட கால் TMC தேவைப்படும். அவ்வளோதான், வெறும் கால் TMC. இந்த படேதலா திட்டத்தில் 22 கிலோமீட்டர் இந்த தும்பலள்ளி அந்த எண்ணேகொல் புதூர்ல படேதலா, அதில் பார்த்தா 5000 ஏக்கர் கூடுதலாக விவசாயம் பண்ணலாம் நேரடியாக. மறைமுகமாக 25,000 ஏக்கர் கூடுதலாக விவசாயம் பண்ணலாம். அது இல்லாமல் 1 லட்சம் டன் உணவு அதிகமாக உற்பத்தி செய்யலாம். எதுல? இந்த சின்ன திட்டத்தில், சாதாரண ஒரு திட்டம் இந்த திட்டத்தில். அதே போன்று எண்ணேகொல் புது தும்பலள்ளி திட்டத்தில் 10,000 ஏக்கர் கூடுதலாக விவசாயம் பண்ணலாம். 30,000 ஏக்கர் மறைமுகமாக பயன்பெறும். அங்கே 1.5 லட்சம் டன் உணவு கூடுதலாக உற்பத்தி செய்யலாம். அப்போ உணவு நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது இன்னும் கொஞ்ச நாள். ஏன்னா இவங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலேருந்து இன்னைக்கு 44 லட்சம் விவசாய நிலம் ஏக்கர் வந்து இன்னைக்கு மாத்திட்டாங்க. 44 லட்சம் ஏக்கர் நினைச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 15 லட்சம் ஹெக்டேர்னு சொல்றேன். 44 லட்சம் ஏக்கர் விவசாய நிலத்தை மாற்று பயன்பாடு, ஹவுசிங் போர்டோ பண்ணி விவசாய நிலம் இல்லை, தண்ணி இல்லை, நீர் இல்லை, அதுக்கு ஆக்கிரமிப்பு எல்லாம் பண்ணிட்டு குறைஞ்சி போச்சு. இது இல்லாம இப்போ நம்ம விவசாயிட்ட உனக்கு சிப்காட் கொடுக்குறேன், உனக்கு தொழிற்சாலை கொடுக்குறேன், உனக்கு ஸ்மார்ட் சிட்டி கொடுக்குறேன், இன்டெலெக்சுவல் சிட்டி கொடுக்குறேன், அறிவுசார் நகர் கொடுக்குறேன்னு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் போராடினா குண்டர் சட்டத்தில் போடுறானுங்க. இவங்கெல்லாம் ஆட்சி. விவசாயிகள் கடவுளா இருக்கிறவங்க குண்டர் சட்டம் எதுக்கு? என் நிலத்தை கொடுக்க மாட்டேன், எனக்கு விவசாயம் தான் பண்ணணும். இது ஒரு ஆட்சி. அப்போ என்ன நான் கேட்டேன், இப்போ நிலம் விவசாயம் பண்ணலன்னா நமக்கு நம்ம சந்ததியினர் என்ன பண்ண போறாங்க?
அதை பத்தி இவங்களுக்கு கவலை இல்லை. இப்ப இவங்க இருக்கிறப்போ கொள்ளை அடிச்சுட்டு முடிச்சிட்டோம், நிலத்தை அழிச்சிட்டு போயிடணும். நிலத்தை பிடிச்சி பிடிச்சி 500 ஏக்கர் 1000 ஏக்கர் இந்த டாட்டா அவங்க பில்லா அந்த கம்பெனியெல்லாம் கொடுத்துட்டு போயிடணும், முடிச்சுட்டு இவங்க காசை வாங்கிட்டு முடிச்சுட்டு போயிடணும். அப்போ இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். கேட்டது என்ன கேட்டார் ஐயா? கேட்டார் விலை நிர்ணயம் பண்ணுங்க, குறைந்தபட்ச ஆதரவு விலை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ். எஸ், பாட்டாளி கட்சி நம்ம பட்ஜெட்ல போடுறதே வந்து என்ன இப்போ கொடுக்கறது வந்து இப்போ நெல்லுக்கு குவிண்டால், இப்போ கரும்புக்கெல்லாம் சில இதெல்லாம் நெல், எல்லா விளைச்சலுக்கும் நிர்ணயம் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் உற்பத்திக்கும் நிர்ணயம் பண்ணுங்க. அந்த உற்பத்தி செய்யறதுக்கு விலை நிர்ணயம் செய்யறது விவசாயிகள் தான், அவங்க தான் பண்ணணும். இப்போ எல்லாமே ஒரு குண்டூசி உற்பத்தி பண்றான் பார், அவன் நிர்ணயம் யார் பண்றான்? அவன் தான் பண்றான். ஒரு பென்சில் உற்பத்தி செய்யறவன் விலை நிர்ணயம் அவன் தான் பண்றான். ஒரு நோட் புக் உற்பத்தி செய்யறவன் விலை நிர்ணயம் அவன் தான் பண்றான். இப்போ விவசாயிகள் உற்பத்தி செய்யற விளைச்சலுக்கு அவங்க தானே நிர்ணயம் பண்ணி பண்ணணும். ஆனா இவங்க பிச்சை போடுவாங்க. குவிண்டால் நம்ம என்ன கேட்டையா, ஒரு குவிண்டாலுக்கு வந்து 3500 ரூபா கொடுங்க. இப்ப கிடைக்கிறது இப்போ விவசாயம் ஒரு குவிண்டால் உற்பத்தி செய்யறதுக்கே இன்னைக்கு 2200 ரூபாய் ஆகுது. அவ்வளவுதான் கூட 1700 ரூபாய் 1800 அங்க நீ தனி நீ இது பிரைவேட் இதுல தனியார்கிட்ட நீ கொடுத்தா 1600 ரூபா கொடுக்கலாம். நீ கவர்மெண்ட்ல எங்க அங்க இல்லை, அங்கே மழை இல்லை, சேமிப்பு எங்களுக்கு இல்லை, கிடங்கு இல்லை, பத்தாது, நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி மழையில் வச்சுட்டா அப்புறம் அது பூத்து போய் அப்புறம் போய் அது ரேட்டை கம்மி பண்ணி அங்கே போனால் ஒரு மூட்டைக்கு 40 ரூபா 50 ரூபா லஞ்சம் கொடுக்கணும். இவ்வளோலாம் இவ்வளோ மோசமாக நான் எவ்வளோ நான் பார்க்கல, இவ்வளோ மோசமாக இவ்வளோ தரங்கட்ட ஒரு ஆட்சி நடந்தது. கரும்புக்கு நாங்கள் கேட்கறது 5000 ரூபா கொடு. இப்போ சொல்கிறாரு 90% கரும்பு இங்கே அரூர் இந்த தருமபுரி கரும்புலாம் அதிகமாக சர்க்கரை, அதாவது உத்தரப்பிரதேஷ் மகாராஷ்டிரா இதுக்கு இணையா இந்த கண்டென்ட் அதிகமாக இருக்கிற கரும்பு இங்கே மட்டும்தான், வேறு எங்கேயுமே இல்லை. அதுவே இப்போ முடிச்சு மாற்று பயிர் போயிட்டு. அப்போ இப்போ என்னதான் நடக்குது இங்க, என்னதான் செய்ய போறீங்க? நோக்கம் என்ன? விவசாயிகள் எல்லாம் ஒன்னா சேரணும். இந்த ஆட்சி இவ்வளோ மோசமா நம்ம பார்க்கவே இல்லை. எதுலேயுமே இவங்களுக்கு ஈடுபாடு இல்லை, எதுலேயுமே ஈடுபாடு இல்லை. விலைக்கோ எதுக்கோ அதுக்கு ஈடுபாடு மட்டும் இல்லை, எதிராக செயல்பட்டு இருக்காங்க. விவசாயிகளுக்கு எதிரிகள் எதிரியா செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னா விவசாயத்தை பத்தி எதுவும் தெரியாம இருக்கிறாங்க. அதில் இதெல்லாம் எல்லாம் வாங்க, நான் எனக்கு இது தொடர்ந்து இது குரல் கொடுத்து தான் இருக்கிறோம், இது பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, நீங்க எங்களை வழி நடத்துங்க, சொல்லுங்க என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நாங்கள் போராடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்க வரணும், என்ன பண்ணணும்,
விதை பண்றதை கூட நிறுத்திட்டாங்க ஐயா.
அதுவும் இறுதி.
30 வருஷமா பண்றேன்.
ம் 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 ம்
அது போட்டோம்னா நெல் கம்பு எது கொடுத்தாலும் 3 மாசம் 6 மாசம் உருகி போயிட்டான். ஏதோ 100க்கு ஒரு 10% இப்போ தான் நம்ம இதுக்கே வராங்க கிருஷ்ணகிரிக்கு.
ம் ம் ம்
இப்போ அவங்களும் நின்ட்டா நாங்கெல்லாம் நின்ட்டா
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இந்த கையகப்படுத்திய நிலத்தெல்லாம் உடனடியாக நிவாரணம்.
ம் இதான் இப்போ உங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரு, அது நம்ம இப்போ எம்எல்ஏகிட்ட சொல்லியிருக்கிறேன் நான். அதெல்லாம் உடனே நம்ம பண்ணணும் சொல்லிட்டு இருக்கு. இதே மாதிரி எவ்வளோ காவிரி குண்டாறு திட்டம் இருக்குது, காவிரி தாமிரபரணி திட்டம், அப்புறம் மேட்டூர் உபரி நீர் திட்டம், எல்லாம் இவ்வளோ திட்டங்கள் நம்ம நிலுவையில் இருக்குது. ஆனால் அதை பற்றி ஒன்றுமே இல்லை. தடுப்பணைகள் நான் எவ்வளோ யோசனைகள், பாலாத்துலேயோ தென்பெண்ணையிலையோ அதுக்கப்புறம் காவேரியில், இந்த பெரிய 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 ஆறுகளில் ஒவ்வொரு 10 கிலோமீட்டரில் ஒரு தடுப்பணை கட்டணும். 10 கிலோமீட்டர் தடுப்பணை கட்டணும். ஏன்னா இந்த மழை இன்னைக்கு வருது. காவேரியில் டேம்லேருந்து தண்ணி பார்த்தா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் 520 TMC தண்ணி கடலுக்கு போயிருக்கு. 520 TMC தண்ணி. கர்நாடகாவில் நம்ம எவ்வளோ சண்டை போடுறோம்? நடுவர் மன்றம் தீர்ப்பின்படி 177.25 TMC கொடுக்கணும். ஆனால் அவன் 520 TMC கடலுக்கு போகுது. அதுக்கு நம்ம தேக்கி வைக்கிறதுக்கு இவங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது, கிடையாது. அது கான்செப்ட் இல்லை. ஏன் கட்ட மாட்டான் தடுப்பணை கட்ட மாட்டான்னா மணல் எடுக்க முடியாது, மணல் கொள்ளை அடிக்க முடியாது. தடுப்பணை கட்ட தண்ணி நிற்கும் 5 கிலோமீட்டரில், அவன் மணல் எடுக்க முடியாது. அது ஒரே காரணத்துக்காக தான் தடுப்பணை கட்ட மாட்டான். அப்போ இதெல்லாம் எவ்வளோ செய்யணும், எவ்வளோ திட்டங்கள் இதுக்கு எல்லாம் இருக்குது. அதனால் நிச்சயமாக இந்த பிரச்சனை இது கையில் நிச்சயமாக எடுக்க போகிறோம். இந்த சீசன் இப்போது முடிஞ்சு போச்சாச்சு. அடுத்தது இதுனா இந்த மாவட்டத்தில் இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, பால் உற்பத்தியாளர்கள் இருக்கிறாங்க, எல்லாம் எவ்வளோ மற்ற எல்லாம் இவ்வளோ இருக்குது. ஏன்னா அந்த தள்ளி பக்கத்துலலாம் அவங்க பூ ஒரு காலத்தில் ஒரு கோடிக்கணக்கான ரோஜாக்களை வந்து ஏற்றுமதி, இன்னைக்கு லட்சக்கணக்கான ஆயிடுச்சு. ஏன் அதை வந்து பராமரித்து அதை வந்து கரெக்டாக ப்ரொடெக்ட் பண்ணி அதை வந்து ஏற்றுமதி செய்யறதுக்கு இடம் இல்லை, இடம் இல்லை, வசதிகள் இல்லை. அது ஏதோ ஒன்று போட்டாங்க, அது சரியா பண்ணலை, பராமரிப்பு இல்லை. இன்னும் நல்ல யோசனை பண்ணாங்க. இப்போ இந்த மாங்குழுக்கு வந்து அரசு ஒரு தொழிற்சாலையை தொடங்குங்க. ஏன் நீங்க தனியார் நம்பி இருக்கீங்க? அரசு தொழிற்சாலையை தொடங்குனா அந்த என்ன விலை நிர்ணயமோ அதுதான் அவனும் பண்ணணும், வேற வழி இல்லை. அது நிச்சயமா இது செய்வோம், இதுக்காக போராடுவோம். நிச்சயம் ஒரு 6 மாசம்தான் இதுக்கு, இந்த ஆட்சி 6 மாசத்துக்கு மேல அடுத்தது நம்ம எல்லாம் சேர்ந்து நாங்கள் பண்ண போறோம். அப்போ உறுதியா நான் சொல்றேன், இங்க ஒரு அரசு மாங்கூழ் தொழிற்சாலை அரசே வந்து இங்க நடத்துவதற்கு தொடங்குவதற்கு முழுசா நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம். விலை நிர்ணயம் செய்து அதுக்கு விவசாயிகள் எல்லாமே குளிர்பதன கிடங்குகள் இங்கே கோல்ட் ஸ்டோரேஜ்லாம் இருந்ததுன்னா இப்போ நீங்கள் விளைச்செல்லாம் அங்கே வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு சீசன் டைம் இல்லைன்னா கூட வச்சுட்டு போகலாம். இது மாம்பழத்துக்கு மட்டும் இல்லை, தக்காளி பக்கத்தில் இங்கே இருக்கிற எவ்வளோ இந்த பகுதி தக்காளி, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஃபுல்லாக அந்த தக்காளி ராயக்கோட்டை பகுதி எவ்வளோ தக்காளி. ஆனால் சென்னையில் கோயம்பேட்டில் தக்காளி நாங்கள் போய் வாங்கினா சென்னையில் 70 ரூபா 80 ரூபா ஒரு கிலோ. உங்ககிட்ட 2 ரூபா 3 ரூபா. அது பறித்து எடுத்துட்டு போக கூட கட்டுப்படி ஆகல. இப்படி நீங்கள் குளிர் பதன கிடங்கள் வச்சுக்கிட்டு அங்கே விலை ஏற்றி ஏறுற, அங்கே விலை கம்மியாக இருக்கிறப்ப நீங்கள் வச்சுக்கிட்டா, இதெல்லாம் அடிப்படை கட்டுமானங்கள் விவசாய வளர்ச்சிக்காக. இன்னும் நான் இன்னும் பேசிகிட்டே போவேன். நான் அடுத்து நான் கிளறப்பள்ளிக்கு போகிறேன். கிளறப்பள்ளி ஆனால் வந்து அங்கே போகிறேன். அங்கே என்னென்னா அங்கே போய் பார்வையிட போகிறேன். ஏன்னா பெங்களூரில் இருக்கிற அத்தனை கழிவும் அந்த டேமுக்கு வருது. அந்த டேம்லேருந்து கேஆர்பிக்கு வருது, கேஆர்பிலேருந்து சென்னை அது போயிட்டுருக்குது. அதனால் அடுத்தது நான் போகிறேன் நான். அதனால் நீங்கள் எல்லாம் தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நீங்கள் விவசாயிகள் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வரணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்கன்னா யாராலும் தடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகளும் ஒன்று சேருங்கள். அனைத்து விவசாயிகளும் ஒன்று சேர்ந்து நாங்கள் எங்கள் உரிமைகளை, எங்களுடைய எதிர்காலம், எங்களை நிர்ணயிக்கூடிய எங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய எதிர்காலம், அதாவது விவசாயிகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கள். ஏன்னா எங்களால் மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனை உணர்வுபூர்வமாக தெரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா பிரச்சனை தெரிந்து கொள்வது மட்டும் கிடையாது, அதை பற்றி பேசி போராடி கொண்டிருக்கின்றோம். விவசாயிகள் பிரச்சனைனா முதல் முதல் அங்கே நிற்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி. என்ன, நம்ம எல்லாம் விவசாயிகள் தான். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் குடும்பத்தில் நீங்கள் பாட்டாளி கட்சி 90% எல்லாம் விவசாயிகள் தான் பாட்டாளி கட்சியில் இருக்கிறாங்க. அதனால் அந்த உணர்வு, அந்த அந்த நெருக்கம் எல்லாம் இருக்குது. அந்த வகையிலே உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு ஒரு விதத்தில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆனால் அந்த சந்திப்பு ஒரு ஒரு உணர்வுபூர்வமான சந்திப்பாக உங்களுடைய குறைகள், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் கேட்டறிந்து இதற்கு நிச்சயமாக ஒரு விடை இதற்கு கொண்டு வருவோம், விரைவிலே அதை கொண்டு வருவோம் என்று நம்பிக்கையோடு நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.